நேற்றுக்கு சாயங்காலம் எங்கள் வீட்டு ரெண்டு வாண்டுங்களையும் எங்கேயாவது டீ குடிக்க கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு நினச்சிட்டு ராக் பிஸ்ட்ரோக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அது லேம்ஸ்டாக்குக்கு போகிற வழியில் இருக்குது. ஏற்கனவே வந்து ராக் பிஸ்ட்ரோ வந்து வீடியோ போட்டிருந்தேன். அங்கே வந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு அங்கே நாங்கள் போயிருந்தோம். வீடியோ எடுக்கலான்னா இங்கே பாருங்கள், அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு ஒழுங்காக தெரியவே மாட்டேங்குதுங்க. நாங்கள் இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு மலை இருக்குதுங்க, பெரிய மலை. இங்கே ஃபுல்லாகவுமே மலை தான். அந்த மலையில் அவனுக்கு ஏறணுமா அந்த கதையை விட்டுட்ருக்குறான். ரெண்டு பேரும் வந்துட்டு சாக்லேட் டீ தான் வேணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு கப்பு வாங்கி வச்சிட்ருக்குறாங்க. நல்லா வாசனையாக இருக்குது, குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து என்ன பிளாக் டீ போதும்னு வாங்கிட்டேங்க. இங்கே வந்து நிறைய ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் வந்து எல்லா வெரைட்டி டீ தூளுமே வச்சுருக்குறாங்க. என் பாப்பா பாருங்கள், சாக்லேட் டீ தூளை தான் எடுத்துக்கொண்டு காமிக்கிறா பாருங்கள். நானாக வாங்கிட்டு வரல, இப்போ நாங்கள் வந்து நார்மலாக தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து எனக்கு ஒரு தைலம் வேணுமா இருந்துச்சு, யூக்காலிப்டஸ் தைலம். இது வந்து தண்ணியில் போட்டு நாங்கள் குளிப்போம். அப்புறம் லேட் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா லேட் நைட் வந்து நம்ம டூ வீலரில் அந்த வழியில் வரவே முடியாது. அதனால் மூட்டை முடிச்ச கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.